Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Manjula அவர்கள்ட்ட அப்ப 2026 தேர்தல் களம் இப்பவே வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே அதற்கான முன்னெடுப்பை ஆரம்பிச்சுட்டாங்க. திமுக குழுவே போட்டுட்டாங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இந்த இடம், அந்த 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது எப்படி இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு? விஜய் வேற வரவு இருக்கிறது.
இப்போ திராவிட கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்காது. ஏன்னா அது தொடர்ச்சியாக தன்னுடைய பயணத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கு, மக்களுக்கான திட்டங்களை வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கு. அதனால அதுக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவோ நெருக்கடியாகவோ இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்கள் அடுத்ததாக ஒன்று கேட்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தை வந்துட்டு திமுகவை சார்ந்த தொண்டர்கள் வந்து எதிர்ப்பு காட்டிக்கிட்டே இருக்கிறாங்களே. இப்போ Tamilaga vetri Kazhgam தனக்கான எதிரி திமுக அப்படின்னு சொல்லும்போது அப்போ திமுக தரப்புல இருந்து இது தன்னை வந்து தற்காத்துக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இயல்பாகவே அமையுது இல்லையா? அதனால அந்த மாதிரியான ஒரு இது வந்து தாக்குதல் என்பது ரொம்ப இயல்பானது. இப்போ நீங்க என்ன தாக்குனீங்க அப்படின்னு சொன்னா பதிலுக்கு வந்து ஒன்று நான் என்னை காப்பாத்திக்கணும், என்னை காப்பாத்திக்கும் பொழுது நான் உங்களை தாக்க வேண்டியதாக வரும். அதுதான் போயிட்டு இருக்கே தவிர மற்றபடி வேற ஒன்றும் பெரியதான ஒரு அச்சுறுத்தல் அப்படின்றது இருக்கிறதா எனக்கு வந்து தெரியலை. இப்போ அடுத்ததாக இந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படின்றது வந்து அமையாது அப்படின்னு நான் நம்புறேன். அதனால அப்போ எத்தனை முனை தேர்வுகள், அதாவது தேர்தலுக்குள்ள எத்தனை முனை போராட்டம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 முனையில இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன் நான். ஏன்னா இப்போ சமீபத்தில் முடிஞ்ச தேர்தலில் வந்து 4 முனை போட்டிகள் அப்படின்னு இருந்தது. இப்போ கூடுதலாக ஒன்று 5ஆக வந்து வரலாம். அதுக்குள்ள அதிமுக வந்து தன்னை ஸ்திரப்படுத்திக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ நமக்கு புதுசாக வந்து முளைச்சிருக்கு. இப்போ சமீபமாக கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராய விவகாரத்துக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து குரல் கொடுத்தாரு. அடுத்ததாக அந்த மாணவர்களுக்கு வந்து பரிசு கொடுக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்குள்ள இந்த மாதிரி போதை இந்த மாதிரியான பொருட்கள் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அது மறைமுகமாக திமுகவை இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை தாக்குவதாக இருக்கின்றது. அப்போ அந்த அரசாங்கம் எந்த கட்சின்னு பார்க்கும்பொழுது திமுக. மறுபடியும் அது தனக்கான ஒரு தாக்குதலாக இங்க புரியப்பட்டு இப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல அதிமுகவும் என்ன பண்ணுதுன்னா அங்க இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள போய் பார்க்கணும், அந்த நபர்களை சந்திக்கணும், அதுலேருந்து நமக்கான ஒரு ஓட்டுகளை வந்து அறுவடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் முன்னெடுக்கிறாங்க. அதனால இப்போ வரக்கூடிய தேர்தல்ல
இல்ல முன்னெடுக்கிறாங்கன்னு எந்த ஆதாரத்துல நீங்க சொல்றீங்க? அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடைய ஆதரவை பெறணும்னு முயற்சிக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை அவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு யோசனையில இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல முதல்ல ஆளா போயிட்டு எடப்பாடியார் அவர்கள் அங்க இருந்து மக்களை பார்த்து ஆறுதல் சொல்ற செய்தியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒருவேளை நமக்கு வந்துட்டு புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த கட்சி நமக்கு வந்து கை கொடுத்துடாதா, அல்லது நம்ம அதுல வந்து சேர மாட்டோமா அப்படின்ற ஒரு வியூகத்தை வந்து அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா
இல்ல, அதுதான் கூட்டணி வராது அப்படிங்கிறது. நீங்க தான் 5 முனை போட்டி அப்படிங்கிறீங்க. புதிதாக வரக்கூடிய விஜய் தன்னை நிலைநிறுத்திக்க தான் முதல்ல முதலமைச்சர் வேட்பாளரா தான் அவர் வருவாரு.
ஆமா ஆமா
அப்படி இருக்கும்போது கூட்டணி அப்படிங்கிறது எப்படி வரும் உங்களுக்கு?
இல்ல அந்த மாதிரி யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரேன். அதிமுகவுல அப்படி ஒரு பார்வை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இவர் வந்துட்டு தன்னை தனியா நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தான் இவர் வந்து இருக்காரு. இப்போ எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தேகம் அப்படின்னா, பல கோடிகள்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் எப்படி அந்த துறையை அப்படியே தன்னிச்சையா விட்டுட்டு இந்த பக்கம் வருவாரா அப்படின்றது இன்னும் கூட எனக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு கேள்வியாவே இருக்கு.
அவர் தான் தெளிவுபடுத்திட்டாரு. இன்னும் உங்களுக்கு ஏன் சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு?
இருக்கட்டும் இருக்கட்டும், காலம்னு இல்ல, காலம்னு ஒண்ணு இருக்கு.
எந்த இடத்துல அந்த சந்தேகம் வருது உங்களுக்கு?
ஏன்னா ஆரம்ப கட்டத்துல அவரை வந்துட்டு நடிகராகவே ஏத்துக்கல, அந்த வரலாறையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் ஒரு முகமா, இவருக்கெல்லாம் எல்லாம் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் பூவே உனக்காக படத்துல வந்து ரொம்ப பெருசா தன்னை நிரூபிச்சு அதுக்கப்புறம் வரும்பொழுது இப்படியே நம்ம குணச்சித்திரமா இந்த மாதிரி ஜனரஞ்சகமா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆக்ஷன் மூவிலெல்லாம் வந்து இறங்கி கில்லியினுடைய வசூலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வசூலையெல்லாம் மிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரியான வரலாறு எல்லாமே நம்ம பார்த்தோம். அப்போ அப்படியே பயணம் செய்யக்கூடிய ஒரு இடத்துல தான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறார். அப்போ அவர் அந்த சினிமா வாழ்க்கைன்னு இருக்கு பாருங்களேன், காதலுக்கு மரியாதையெல்லாம் நாங்கெல்லாம் எத்தனை தடவை பார்த்தோம் அப்படின்னு எண்ணவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து நாங்கள் பார்த்துருக்குறோம். அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்துட்டு நம்ம அரசியல்ல வந்துட்டு கொடுத்துட்டோமே அப்படின்ற ஒரு இது வந்துட்டு எல்லாருக்கும் பரவலா இருக்க தான் செய்யும்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல, தலைவரா தானே அடுத்தவர், ரசிகரா நீங்க இருக்கிறீங்க.
ஒரு ரசிகராக
உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு அவர் தலைவரா வந்து நிற்கும் போது ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா? நீங்க விஜய் எவ்வளவு ரசிகரா இருக்கிறீங்க, நாளைக்கு அவர் தலைவரா வந்து நிக்கிறாரு, உங்க ஓட்டு விஜய்க்கு போகுமா போகாதா?
இதெல்லாம் அதை பத்தியெல்லாம் இந்த வெளிப்படையாக இந்த மேடைகள் எல்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருவருடைய ஓட்டு அப்படின்றத அது வந்து கான்ஃபிடென்ஷியல், அதையெல்லாம் இப்ப வெளியில சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, ரசிப்பு தன்மை வேற, அரசியல்ல போறது வேறன்னு நான் புரிஞ்சுக்கவா?
கொள்கை அப்படின்றது வேற, கொள்கை என்பது வேற, ரசிப்புத்தன்மை என்பது வேற.
அப்ப ரசிகரா இருக்கிறவங்க எல்லாம் ராம்குமார் ஓட்டா மாறாது. அப்ப ரசிகரா இருக்கிறதெல்லாம் ஓட்டா மாறாது.
அப்படி கிடையாது. அவருக்கு வந்து ரசிகர்களை தாண்டி விசுவாசிகள் தான் இருக்கும் நாங்க.
பாப்போம்.
அதனால வந்து ரசிகர்களை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இல்லங்களில் வீட்டுக்கு 3 பேர் தளபதி ரசிகர்களா இருக்காங்க.
இல்ல, அது ஒரு certain persons, certain number of persons. அதான் ரசிகர்கள்.
அதை யாராலையும் மறுக்க முடியாது.
இப்ப மஞ்சுளா கூட ரசிகர் தான்.
முதல் தலைமுறை, அதுதான் மேடத்தை வச்சுதான் சொல்றேன். தமிழ்நாட்டில் முதல் தலைமுறை
ஆனா அவர் வாக்க போடுவாரா?
வாக்காளர்கள் பயங்கர ஆர்வமா இருக்காங்க. இப்போ இருக்க 17 வயசுல இருக்கக்கூடிய பசங்கள்ல இருந்து இப்போ அவங்களுக்கு அடுத்த வருஷம் வந்து 18 ஆக போகுது. முதல் தலைமுறை வாக்காளர்கள்ல இருந்து அந்த 60 வயசு இருக்கக்கூடியவர்கள், விரும்பக்கூடியவர்கள், மேடம் ஏஜில் இருக்கக்கூடியவங்கலாம் பல பேர் வந்து ரசிகர்களாக இருக்கும் பொழுது வீட்டுக்கு 2 பேர் 3 ஓட்டு நீங்க கணக்கு அட்லீஸ்ட் 3 பேர்ல 2 பேர் ஓட்டு போட்டா கூட நிச்சயமாக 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 அது ஓட்டா மாறுன்ற நம்பிக்கை இருக்கு.
அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அந்த ரசிகர்கள் எப்படி ஓட்டா மாறும்?
நாங்க ஒன்றும் வந்துட்டு உங்களுக்கு எதிரான அரசியல் பண்ண போறது இல்லையே.
சரி சரி சரி, பேசுங்க.
அதனால இப்போ அதிமுக வந்துட்டு யாரோட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குறைந்தபட்சம் எதிர்கட்சி தலைவராவது வந்துடணும். ஏன்னா அவங்களுடைய இலக்கு, அவங்க இப்போ ஒரு அவசர கூட்டம், செயற்குழு கூட்டம் போடும் பொழுதே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. என்னன்னா எடப்பாடியார் அவர்கள் தான் அடுத்த முதல்வர், 26க்கான முதல்வர் அவர் தான் அப்படின்னு அவங்க தீர்மானத்தை போட்டு நிறைவேற்றிட்டாங்க.
இல்ல, முடிவு எடுக்கிற அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் அவங்க போட்டது.
இல்ல, முதல்வர் ஆக்கிடணும், முதல்வர் ஆயிடணும், நம்ம வந்துட்டு ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு ரீதியில வந்து அவங்க செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க.
இபிஏ கூட்டணி.
அதனால அவங்க வந்துட்டு எப்படிப்பட்ட ஒரு அதாவது கூட்டணி கட்சிகள் வரும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட அந்த பக்கம் வந்து ஒண்ணு போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இப்பதான் மாநில தகுதி பெற்ற ஒரு கட்சி அப்படின்றது இருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகத்தை வந்து தன்பால் ஈர்க்க முடியுமா அப்படின்ற எல்லாரும் இப்படிதான் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால 26 அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ஓரளவே வந்துட்டு கொஞ்சம் இவங்களை மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு டஃப் கொடுக்குற ஒரு நிலையா தான் இருக்கும்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா திமுக அப்படியே இருக்கு.
அதே போல ஆமா
திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுங்கிறத 4 அணிகளும் பிரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆரம்பத்துல ஜெயலலிதா அம்மையார் இருந்த பொழுது அப்போ கிடைச்ச வெற்றிக்கு இவர் விஜய் அவர்கள் கூட ஒரு அணில் மாதிரி நாங்க வந்து வேலை பார்த்துருக்குறோம், எங்களுடைய ஆதரவை வந்துட்டு அதிமுகவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார் அன்னைக்கு காலகட்டங்கள்ல.
அப்படி எடுத்துக்கலாமா?
அன்னைக்கு இந்த தலைவா மாதிரியான படங்கள் ஒரு பெரிய சர்ச்சை, நான் வந்துட்டு ரெடியா இருக்கிறேன், நான் ரெடியா வரவான்ற மாதிரியெல்லாம் ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் ஓடிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சூழல்ல அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை வந்து அவர் எடுத்திருந்தாருன்னு பார்க்குறோம். அப்போ இந்த சூழலை வச்சு பார்க்கும் பொழுது ஓட்டுகள் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர இன்னொரு அதாவது ஆட்சியை பிடிக்கிறதுக்கான காட்சி இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் இப்போ வந்த பாட்டு வரைக்கும் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்ற மாதிரி இந்த பாட்டு வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட நீங்க போக்கிரி படத்துல கூட பார்த்துருப்பீங்க, இடி இடிக்குது, நிலம் விலகுது, இது விலகுது அப்படின்னு சொல்லிட்டு போக்கிரி பொங்கல் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை வந்து நினைவுபடுத்துவதாக தான் இந்த பாட்டையும் நான் வந்து பார்க்குறேன்.
நீங்க எவ்வளவு பெரிய ரசிகரா இருக்கிறீங்கன்னு நான் பாக்குறேன்.
அதனால ஓரளவு ஓட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர ஆட்சியை பிடிப்பாங்களா அப்படின்றத காலம்தான் பதில் சொல்லணும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.